ஹலோ ஃபார்மர்ஸ், இன்றைக்கி முடியல எதை பற்றி போகிறோம்னா மல்லிகையில் ஏற்படக்கூடிய ஒரு பூஞ்சான நோயை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து சாதாரணமாக எல்லா மல்லிகை விவசாயிகளுக்குமே தெரிஞ்சிருந்திருக்கும். என்ன பூஞ்சான நோய்னா ரூட் ராட்டுன்னு சொல்லக்கூடிய வேரழுகல் பூஞ்சான நோய் தான். மல்லிகை விவசாயத்தை பொறுத்தவரை பயிர் சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய நோய்களில் இந்த வேரழுகல் பூஞ்சான நோயும் ஒன்று. எதனாலனா இந்த வேரழுகல் நோய் வந்து நம்ம ஆரம்ப நிலையிலையோ இல்லைனா ஒரு மீடியமாக ஒரு பாதி வேர்கள் அழுகி இருக்கக்கூடிய நிலையிலையோ கண்டறியலை அப்படின்னா பயிர் வந்து சுலபமாகவே செத்துரும். நம்ம அதை பயிரை காப்பாற்றுறது வந்து ரொம்பவே கஷ்டமான விஷயம். எதனாலனா இந்த வேர்களெல்லாம் அழுகிய பிறகு தண்டு வர பாதிச்சிரும். குருத்து அழுகுனதுக்கு பிறகு பயிர் பிழைக்கவே பிழைக்காது. நம்ம என்ன பண்ணணும்னாலும் திருப்பி நம்ம வேறு ஒரு செடி தான் அதை அகற்றிட்டு வைக்க வேண்டி வரும். ஸோ ஃபஸ்ட்டு இதோட காசஸ் நம்ம என்னென்னு பார்த்துடலாம். பொதுவாகவே வேரழுகல்னால் எல்லாருக்குமே தெரியும். வேரழுகல் வந்து எந்த சமயத்தில் ஏற்படும் அப்படின்னா எப்போது செடியை சுற்றி தண்ணி வந்து போதுமான அளவுக்கு மேலே இருக்குதோ, அதாவது செடிக்கு தேவையான ஈரத்தை தாண்டி ஈரம் இருக்கும்போதும் ஏற்படும். அப்படி இல்லைன்னா தண்ணி கெட்டி இருக்கும்போதும் ஏற்படும். இது அதிகபட்சமாக எந்த காலத்தில் ஏற்படும் அப்படின்னா மழை காலத்தில் தான் ஏற்படும். அதனால மழை காலத்தில் பொறுத்தவரை தண்ணி வந்து அதிகமான அளவு மண்ணில் உரியாது. ஒரு டைமுக்கு அப்புறம் தண்ணி கெட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி இருக்க சமயத்தில் தான் இந்த வேரழுகல் நோய் வந்து பயிரை சுலபமாக தாக்கும். இதோட சிம்டம்ஸ்ன்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா மழை காலத்தில் நல்லா வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய, அதாவது மழை நேரத்தில் எந்த ஒரு மல்லிகை பயிரும் தன்னால் பூக்காது. அப்படி இருக்கும்போது துளிர்க்கக்கூடிய எல்லா கொப்புகளையுமே கொடி தான் வீசும். அதாவது கொப்புகள் துளிர் விட்டு வளர்ந்து மொட்டுகள் எடுக்காமல் இரட்டை இலையோட முடிஞ்சிடும். அப்படி தழுக்காமல் மழை காலத்தில் செடி வந்து ரொம்ப நாள் சும்மாவே நிற்குது அப்படின்னா அந்த டைமில் வேர்கள் ஆரம்பிக்குது அப்படின்னு கூட நம்ம வந்து இன்ட்யூஷனாக எடுத்துக்கலாம். ஆனால் இந்த சிம்டம்ஸ் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் பொருந்தும். எதனாலனா மழை காலத்துக்கு முன்னராக அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளான செடிகளுமே மழை காலத்தில் துளிர் விற்கிறதுக்கு தாமதமாகும். ஸோ அதனால் இந்த சிம்டம்ஸை வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேர்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்மளால் சொல்ல முடியாது. இது இல்லாமல் வேறு என்ன சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னா இலைகள் மஞ்சையாதல், அதாவது இலைகள் வந்து மஞ்சள் கலரில் மாறிட்டு இருக்கும். இது எப்போனா மழை காலத்தில் தண்ணி கெட்டிய பிறகு செடியில் வந்து இலைகள் வந்து தண்ணி இல்லாத மாதிரி வாடக்கூடும். அப்படி வாடக்கூடிய அதே இலைகள் மஞ்சள் நிறமாக ஆகக்கூடும். ஸோ அப்படி ஆச்சுன்னா வேர்கள் ஸ்டார்ட் ஆயிருச்சு, வேர்கள் வந்து நுனி வேர்கள் எல்லாமே அழுக ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது அர்த்தம். இதை வந்து நம்ம இன்னும் தெளிவாக எப்படி வெரிஃபை பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஆயிருக்கக்கூடிய செடிகளில் இந்த உரம் எடுக்கக்கூடிய வேர்களோ அப்படி இல்லைன்னா நம்ம உரம் வைக்கக்கூடிய இடத்துல தோண்டி பார்த்தோம்னா தெரியும். அந்த வேர்கள் வந்து நம்ம தோண்டும் போதே வேர்கள் ஒரு பச்சைத்தன்மை இல்லை, ஒரு உயிரில்லாத வேர் வந்து சுலபமாக கையில் அகன்று அகன்று வரதை நம்மளால் பார்க்க முடியும். அண்ட் இது இல்லாமலும் இன்னும் அதிகமான அளவு வேர்கள் ஏற்பட்டிருக்கு, அதாவது வேர்கள் நோய் தீவிரமாயிருச்சு அப்படின்னா நம்ம தோண்டும் போதே வேர்கள் அழுகிய வாடை அந்த இடத்துல வரும். அண்ட் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து தென்படலை, அதாவது மேலே வந்து இலைகள் மஞ்சள் நிறமாகி வாடிக்கிட்டு இருக்குது, ஆனால் மண்ணில் வந்து வேர்கள் நம்மளால் சுலபமாக ஐடென்டிஃபை பண்ண முடியல அப்படின்னா இன்னும் தெளிவாக சொல்லணும்னா இந்த முதிர்ச்சி அடைந்த வேர்கள் வந்து நல்லா வெள்ளை நிறமாக இருக்கும், அதே நேரத்தில் நல்லா தடிமனாக இருக்கும்.
நம்ம முறிச்சோன்னா வேர்களுக்குள்ளே அந்த ஈரப்பதம், அது வேர்கள் உயிரோடு இருக்கக்கூடிய வேர்கள் வந்து ஈரப்பதத்தோட வேர் மணம் வீசும். இது எல்லாமே இல்லாமல் வேர் வந்து கருப்பு நிறமாகவும், கருப்பு நிற அந்த வேர் சுற்றி இருக்கக்கூடிய தோல் வந்து அப்படியே ஒரு ஸ்பாஞ்ச் லைக் ஆகிருக்கும். நம்ம கையை வச்சு அமுக்கணும்னா அமுங்கி உடஞ்சிரும். அந்த மாதிரி ஆகுது அப்படின்னா வேரழுகல் நோய் ரொம்பவே தீவிரமாக ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த அளவுக்கு வேரழுகல் நோய் ஏற்பட்டிருக்கக்கூடிய செடியை பிழைக்க வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டம். நுனி வேர்கள் மட்டும் அழுகியிருந்த நிலையில் நம்ம எந்த ஒரு செடியுமே கண்டறிகிறோம் அப்படின்னா அந்த நிலையில் இருக்கக்கூடிய எல்லா செடிகளையுமே நம்ம தேவையான பூஞ்சான கொல்லியை பயன்படுத்துகிற மூலிமா சுலபமாக செடியை வந்து காப்பாற்ற முடியும். இதுவே இந்த மாதிரி முதிர்ச்சியடைந்த வேர்களுமே அழுகக்கூடிய நிலையில் இருக்குது அப்போ தான் நம்ம கண்டறிகிறோம் அப்படின்னா நம்ம வந்து முயற்சி செய்யலாம். ஆனால் இந்த வேர்கள் வந்து செடியோட குருத்து வர பாதிச்சிருக்கக்கூடிய நிலையில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம முயற்சி செஞ்சாலுமே செடி பிழைக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டம். அதனால வேர் பகுதி மட்டும் அழுகியிருந்தனா தான் நம்மளால் காப்பாற்ற முடியும். இதே வேர்கள் வரக்கூடிய தண்டு பகுதியே அழுகிருச்சு அப்படின்னா அந்த செடி வந்து அப்படியே அதிலேருந்து முறிஞ்சு விழுற நிலைக்கு போயிடும். ஸோ முடிஞ்ச அளவு செடியில் நம்ம சொல்லக்கூடிய சிம்டம்ஸ் ஏற்படும் போதே வேர்களை வந்து செக் பண்ணுங்கள். வேர்களில் எவ்வளோ அளவு அழுகல் ஏற்பட்டிருக்கு, அதாவது நுனி வேர்கள் அழுகியிருக்கா, முதிர்ச்சி அடைந்த வேர்கள் அழுகியிருக்கா, இல்லைனா தண்டு வர பாதிச்சிருக்கா, இந்த மாதிரியான காரணிகளை வந்து சரியாக செக் பண்ணுங்கள். அப்படி செக் பண்ணதுக்கு பிறகு நம்ம சொல்லக்கூடிய ஒரு மூணு ஃபங்கசைடு வந்து நம்ம சொல்கிறோம். அந்த மூணு ஃபங்கசைடில் எந்த ஃபங்கசைடு ஸ்ப்ரே பண்ணாலுமே சரி செடிக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும், வேர்களை வந்து நம்மளால் தடுக்க முடியும். ஃபஸ்ட்டு ஃபங்கசைடு என்ன அப்படின்னா சாஃப்னு சொல்லக்கூடிய ஃபங்கசைடு தான். இதில் என்ன டெக்னிக் இருக்குது அப்படின்னா கார்பன் டை ஆக்சைடு டுவெல் பர்சன்டேஜும் மேன்காசிப் சிக்ஸ்டி த்ரீ பர்சன்டேஜும் டபிள்யூபி ஃபார்மெட்டில் இருக்குது. அதாவது வெட்டபிள் பவுடர், அது நீரில் கரையக்கூடிய தூள் வடிவிலான பூஞ்சான கொல்லியாக இருக்குது. இப்போ இது வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு கிராம் நம்ம பயன்படுத்தணும். இதை பயன்படுத்துகிற மூலிமா வேர்கள் நோயை நம்ம வந்து பரவாமல் தடுக்கலாம். நெக்ஸ்ட்டு செகண்ட் ஃபங்கசைடு என்ன அப்படின்னா ரிடமல் கோல்டு அப்படிங்கிற ஃபங்கசைடு தான். இதில் என்ன டெக்னிக் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மெட்டாலாக்சில் எம் ஃபோர் பர்சன்டேஜும் மேன்காசிப் சிக்ஸ்டி ஃபோர் பர்சன்டேஜும் இதுவும் அதே டபிள்யூபி ஃபார்மெட்டில் தான் இருக்குது. இதோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிராம்லேருந்து ரெண்டு கிராம் வரை பயன்படுத்தலாம். நம்ம வந்து இனிஷியல் ஸ்டேஜ்லேயே கண்டறியணும் அப்படின்னா ஒரு கிராம் பயன்படுத்தினாலே போதும். இதுவே ரொம்பவே தீவிரமாக, அதாவது முதிர்ச்சியடைந்த வேர்கள் சற்றே இப்போ தான் அழுகக்கூடிய நிலை ஆரம்பிக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இரண்டு கிராம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு பயன்படுத்தலாம். இதுவும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வேர்கள் நோய் பரவாமல் தடுக்கும். அண்ட் மூணாவது ஃபங்கசைடு என்ன அப்படின்னா இது வந்து பெரும்பாலான மளிகை விவசாயிகள் வந்து கண்டிப்பாக பயன்படுத்தியிருப்பீங்க. அண்ட் இதுதான் காப்பர் ஆக்சிக்ளோரைடு, அதாவது சிஓசி ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லுவோம். இதில் என்ன டெக்னிக் இருக்குது அப்படின்னா copper oxychloride fifty percentage W ஃபார்மெட்டில் தான் இருக்குது. இது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டரை கிராம் பயன்படுத்தணும். இந்த ரெண்டரை கிராம் பயன்படுத்தும் போது வேர்கள் நோய் இருந்துச்சு அப்படின்னா சுலபமாக செடி வந்து அதுலேருந்து மீண்டுரும். அண்ட் நம்ம சொல்லிக்கூடிய டோசேஜ் எல்லாமே ஃபாலியர் ஸ்ப்ரே, அதாவது இலைவழி தெளிப்பாக கொடுக்குறது மட்டும்தான். சாயில் ட்ரென்ச்சிங்க்கு எப்படி கொடுக்கணும் அப்படின்னா நம்ம சொல்லியிருக்க டோசேஜே தான், ஆனால் எவ்வளோ அளவு செடிக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து மாறுபடும். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு இப்போ நம்ம சாஃப் பூஞ்சான கொல்லியை பொறுத்தவரை ரெண்டு கிராம் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரிடோமில் கோல்டு வந்து ஒரு கிராம்லேருந்து ரெண்டு கிராம் சொல்லியிருந்தோம். சாயில் ரிஞ்சிங்க்கு ரிடோமில் கோல்டு வந்து ஒரு கிராம் கொடுக்குறது அவ்வளோ எஃபிஷியண்ட்டாக இருக்காது. ஸோ சாயில் ரிஞ்சிங்க்கு ஒரு லிட்டர் தண்ணிக்கு நம்ம ரெண்டு கிராம் ரிடோமில் கோல்டு கலந்துக்கணும். இதுவே காப்பர் ஆக்சிக்ளோரைடு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பயன்படுத்துகிறதா இருந்தால் அது ஒரு லிட்டர் தண்ணிக்கு நம்ம ஃபாலியர் ஸ்ப்ரேக்கு சொன்ன அதே டோசேஜ் தான் டூ பாயிண்ட் ஃபைவ் கிராம். இப்போ சாயில் ரிஞ்சிங் எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம சாஃப் ஃபங்கசைடு வந்து சாயில் ரிஞ்சிங் கொடுக்குறோம் அப்படின்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபது கிராம், அதாவது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு கிராம் அப்படிங்கிற விதத்தில் கலந்துக்கிட்டு நம்ம வந்து ஒரு செடிக்கு நூறு மில்லி அப்படிங்கிற அளவில் எடுத்து வேர் பகுதியை சுற்றி ஊற்றி விடணும். அப்படி இல்லைன்னா அழுகிய வேர் பகுதி இருக்கக்கூடிய இடத்த நம்ம கண்டறிஞ்சிருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல மட்டும் ஊற்றினாலுமே போதுமானது. ஸோ இதே மாதிரி தான் இந்த ரிடோமில் கோல்டாக இருக்கட்டும், இல்லைனா காப்பர் ஆக்சிக்ளோரைடாக இருக்கட்டும், சாயில் ரிஞ்சிங் கொடுக்கணும். முடிஞ்ச அளவு ஃபாலியர் ஸ்ப்ரேல ஃபஸ்ட்டு கொடுத்து பாருங்கள். அதனாலலாம் சாயில் ரிஞ்சிங் கொடுக்கும்போது டோசேஜ் வந்து தெரியாமல் கூடிருச்சு அப்படின்னா செடிக்கு நன்மை விளைவிப்பதுக்கு பதிலாக அதுவே செடிக்கு தீங்காகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ ஃபாலியர் ஸ்ப்ரேல இனிஷியல் ஸ்டேஜில் கொடுங்க. ஒருவேளை வேரல்கள் வந்து ரொம்பவே தீவிரமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஐம்பது சதவீதத்துக்கும் மேற்பட்ட வேர்கள் வந்து அழுகிட்டு இருக்குது அப்படின்னா அந்த டைமில் சாயில் ரிஞ்சிங் கொடுக்குறது வந்து ரொம்பவே எஃபிஷியண்ட்டாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த மருந்துகளை பற்றியாவது இல்லைனா நோய்களை பற்றியாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய ஃபங்கசைடு ஏதாவது இந்த மாதிரி வேர்களுக்கு நீங்கள் பயன்படுத்தியிருந்தீங்க அப்படின்னா அதோட ரிசல்ட் எப்படி இருந்துச்சு, எந்த பயிருக்கு பயன்படுத்தியிருந்தீங்க அப்படிங்கிறத முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அதனாலலாம் புதிய விவசாயிகள் பார்க்குறவங்களுக்கு இந்த ஃபங்கசைடோட ரிசல்ட் வந்து எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறது இன்னும் தெளிவாக புரியும். அண்ட் அட் லாஸ்ட்டாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உண்மையிலேயே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அதனாலலாம் நீங்கள் லைக் பண்ணுற மூலிமா இந்த வீடியோ வந்து புதிய விவசாயிகளுக்கு சஜஷனில் போய் காட்டும். அதாவது அவங்க பார்க்கக்கூடிய வீடியோவுக்கு நெக்ஸ்ட்டாக இந்த வீடியோ வந்து சஜஷனில் காட்டும். அப்படி காட்டுச்சுன்னா இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கும் போய் சேரும். ஸோ இதன் மூலயமா இந்த ஃபங்கசைடு வந்து எதுக்கு பயன்படுத்துகிறோம், இந்த வேர்களுக்கு இந்த ஃபங்கசைடெலாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது புதிய விவசாயிகளுக்கும் தெரிய வரும். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை பார்க்குற புதிய விவசாயிகள் தொடர்ந்து இந்த மாதிரி விவசாயம் சம்பந்தமான எல்லா வீடியோக்களையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆல் கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.